சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம். ரோஷனின் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். நாம் ஒரு ஒரு வசனமாய் பத்து வசனங்கள் மாத்திரம் வாசிப்போம். தேவனே, என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது.
ஆழமான உலகில் ஆழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலை இல்லை, நிலையாத வெள்ளத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது.
நான் கூப்பிடுகிறதுனால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று.
நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக் கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று.
தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை.
சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் ஞானமடைந்திருப்பார்களாக.
உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன், லட்சை என் முகத்தை மூடிற்று.
என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனும் ஆனேன்.
உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என் மேல் விழுந்தது. சேர்ந்து வாசிப்போம்.
என் ஆத்துமா வாடும்படி உமது உபவாசித்து அழுதேன், அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது.
என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன், அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது. ஆமென்.
Praise the Lord. Hallelujah. இடம் இருக்குமானால் முன்னே தள்ளி வந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. Praise the Lord. இடம் இருக்குமானால் முன்னே. பெண்கள் இந்த மாதிரி பண்றதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு சைடில் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா ஆண் பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து கீழே கூட உட்காரலாம், அப்படி மேலே உட்காரலாம். கொஞ்சம் தள்ளிக்குங்க, பிள்ளைங்க உட்கார்றதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். சரி வாங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கர்த்தர் நல்லவர். ஆமென். மீண்டும் கூட இந்த ஓய்வு நாளிலே உங்களை பார்க்கும்படிக்கு தேவன் பாராட்டின இரக்கத்துக்காக அவருக்கு கொடான கொடி நன்றி ஸ்தோத்திரங்களை எடுக்கிறேன். சங்கீத தியானத்துக்கு நேராய் கடந்து செல்லுவோம். நம்முடைய மூப்பரையா இன்னைக்கு வர முடியல. அவருடைய கம்பெனி விஷயமாக அவருக்கு சில மீட்டிங் இருக்கிறபடினால் அவர் தவிர்க்க முடியாதபடி போயிட்டாங்க. அதனால சங்கீத தியானத்தை அடியால் எடுக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். அந்த பகுதியிலே கரங்களை வைத்து கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியா அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே கரங்களை வைத்து ஜெபியுங்கள். நல்ல சத்தத்தை உயர்த்தி, பரிசுத்த ஆவியானவரே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சங்கீத தியானத்தில் உள்ளதான ஆண்டவரே ரகசியங்கள் ஆலோசனைகள் எங்களுக்கு இன்னைக்கு தாங்கப்பா. கடந்த ஆறு நாளளவும் எங்களை பலத்தினால் இடைகட்டி எங்களை வழி நடத்தின தெய்வம், இந்த வார்த்தையின் மூலமா எங்களை போஷிக்குங்கப்பா, எங்களை உருவாக்குங்கப்பா.
உடைந்து போய் வந்திருக்கிறோம், பலவீனமாய் வந்திருக்கிறோம், சோர்ந்து போய் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட இந்த வார்த்தையை அனுப்பி நீ குணமாக்கி எங்களை அழிவுக்கு தப்பு வைக்கும்படியா எம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. கர்த்தர் தொடர்ந்து வழி நடத்துங்க. பிள்ளைகளோட சோர்வுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுங்க. உம்முடைய பிரசன்னம் இந்த ஆளுகையை மூடட்டும். உம்முடைய மகிமை இந்த ஆலயத்தில் நிறைந்திருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். எல்லார்கிட்ட வேதம் இருக்கா? எத்தனை பேர்கிட்ட பைபிள் இல்ல? பைபிள் இல்லாதவங்களுக்கு கேட்டா பைபிள் இருக்கவங்க தூக்குறீங்க. வேதம் இல்லாம உட்காந்துருக்கவங்க யாரு? சின்ன பிள்ளைங்களா இருந்தா கூட கை தூக்கு. எதுக்காக வந்திருக்கீங்க ஆலயத்துக்கு? ஆலயத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? குழந்தைங்களா இருந்தா கூட ஒரு சின்ன பைபிள் நீங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும்? வாங்கி கொடுக்கணும். ஆலயத்துல ஃப்ரீயா கொடுப்பாங்கன்னு வாங்கக்கூடாது, நீங்க வாங்கணும். எங்களுடைய பாஸ்டர் கிட்ட ரொம்ப வார்த்தை வாஞ்சியா இருந்து பெராக்கா சபையில குமார் பாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், பாஸ்டர் நீங்க தான் நிறைய பைபிள் வச்சிருக்கீங்களே, எனக்கு ஒண்ணு கொடுங்க அப்படின்னு. நீ போய் சம்பாதிக்கிறல்ல, போய் உன் காசுல வாங்கு, அப்பதான் உனக்கு அந்த வழி தெரியும், ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகி வெளியே வந்தேன். என்ன இப்படி பண்றாரு நம்மளை? ஆண்டவர் வார்த்தை படிக்க தானே, சர்ச்சில் நிறைய வச்சிருப்பாங்க, கொடுக்க வேண்டியதானே. நீ வாங்கு, ஆண்டோடைய வேதத்தை வாங்கு, ஆனா விற்காது. அல்லேலூயா. போய் வாங்கினேன். வாங்கி எடுத்துட்டு போய் அவர்கிட்டே கொடுத்து ஜெபம் பண்ணேன். அந்த நானூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கிறதுக்கு எனக்கு பெரிய விஷயமா அந்த நாட்களில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு கர்த்தருடைய வேத வசனத்தை வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து ஜெபம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்ப அவர் சிரிச்சாரு, என்ன பைபிள் எல்லாம் ஜெபம் பண்ண சொல்றேன் நீ? இல்ல பாஸ்டர், நான் தொடர்ந்து வாசிக்கணும், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னு. சரின்னு வாசிச்சு அதுக்கு ஜெபிச்சு எனக்கு கொடுத்தாரு. அதனால வேதம் இல்லாதபடிக்கு நீங்க ஆலயத்துக்கு வரவே கூடாது. மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா என்ன பண்றீங்க? கவரே கொடுக்கல அந்த கடையில, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? உங்களை சீர்படுத்துகிற இடம் இது. என்ன இவங்க வசனத்தை சொல்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. உங்களை சீர்படுத்துகிற நல்ல உபதேசங்களின் வழியிலே நீங்கள் கடந்து வரணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க நீங்க. சத்திய அந்த ப-, பைபிளை நீ சுமக்கலைன்னா ஆண்டவர் உன்னை சுமக்க மாட்டார். கணவன் என்ன பண்றாரு? மனைவிட்ட கொடுத்துட்டு வந்து வரீங்க, வந்தோடனே ஏய், பைபிள் கொடு, அதெல்லாம் கிடையாது, நீ தூக்கிட்டு வா. உன் கைகளில அந்த வேதம் இருக்கணும். ஓய்வு நாளிலே வேத புத்தகம் எங்க இருக்கணும்? உங்க கையில இருக்கணும், பிள்ளைங்க கையில இருக்கணும். மொத்தமா ஒரு பேக்ல போட்டு வந்து இங்க விநியோகம் பண்ணிட்டு இருக்க கூடாது. கர்த்தரை சுமந்து கொண்டு வாருங்கள், அவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சிறு பிள்ளைகள் வா-, அது வேதத்துக்கான காரியங்கள் என்னன்னு சொல்லி உங்களுக்கு அப்புறமா பேசுறேன். நம் சங்கீதத்துக்கு நேராய் கடந்து சொல்லுவோம். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை யார் எழுதியிருக்கா சொல்லுங்க? தாவீது எழுதியிருக்கிறார். ஒரு சங்கீதத்தை எடுத்து நம்ம வாசிக்கும் முன்பதாக அதை யார் எடுத்து எழுதி இருக்கிறார்கள், என்ன ராகத்திலே வாசிக்கப்பட்டிருக்கிறது, என்ன சூழ்நிலைகளிலே வாசிக்கப்பட்டிருக்கிறது என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும். அப்பதான் அந்த சங்கீதம் நமக்கு புரியும். தாவீது அப்படின்னாலே நமக்கு தெரியும். தாவீது யாரு சொல்லுங்க? தாவீது யாரு? இஸ்ரவேலின் ராஜா. யார் சொன்னது? கர்த்தருடைய நாமம் மேம்படு. மிராக்கிள் ஏஞ்சலுக்காக நல்லா கரங்களை உயர்த்தி கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துங்க. நல்லா உற்சாகமாய் தட்டுங்க.
நான் சொல்லுவேன், அவன் ஒரு கைவிடப்பட்ட ஒரு மேய்ப்பன். நான் அப்படிதான் பார்ப்பேன் தாவீதை. அந்த சூழ்நிலை பார்த்தாதான் நம்ம எப்படி இருக்கோம் சூழ்நிலைகள்ல ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ராஜாவா பார்த்தோம்னா நம்ம எப்படி இருப்போம்? ராஜாவுடைய லைன்லயே போயிடுவோம். தாவீது தேவனாலே நினைத்தருளப்பட்ட ஒரு பாத்திரம், நெருக்கங்களின் மத்தியிலே இருந்த ஒரு பாத்திரம், தகப்பனாலே மறக்கப்பட்ட ஒருவன், சகோதரர்களாலே வெறுக்கப்பட்டவன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. இப்படிப்பட்ட தாவீது எழுபதுக்கும் மேற்பட்ட சங்கீதங்களை நூற்றி ஐம்பது சங்கீதத்துல எழுதியிருக்கார். எத்தனை சங்கீதம்? எழுபதுக்கும் மேற்பட்ட சங்கீதங்களை தாவீது எழுதியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. போன் எடுத்துட்டு போகவே கூடாது. எனக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஆலயத்துல போன் வந்தா கூட எடுக்கக்கூடாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. போன் வந்தா கூட என்ன பண்ணுங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உள்ள வாங்க. போன்லாம் எடுத்துட்டே வெளியே போகக்கூடாது. கர்த்தரை கனவீனம் பண்ணுகிறதா இருக்கும். தேவனே என்னை ரட்சியும். என்ன சூழ்நிலைகள் அவர் எழுதியிருக்கிறார் என்ற அந்த பத்து வசனத்திலே நம்ம பார்க்கும்போது தெரியுது, ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலைகளிலே தாவீது கடந்து வந்திருக்கிறார். எத்தனை பேர் அதை வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தைகளை கவனிச்சீங்க? ஒரு அலையிலேயே சொல்லுங்க. அடடா, இந்த வசனம் எனக்கு எழுதின மாதிரி இருக்கே, என்னுடைய சூழ்நிலைகளை நான் கடந்து வருகிற மாதிரி தாவீது வந்திருக்கிறாரே. அப்ப இது பாருங்க, ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக பழைய ஏற்பாட்டினுடைய புத்தகம் எழுதப்பட்ட அந்த காலங்களிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு தேவ மனுஷன் கடந்து வந்திருப்பான். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீயும் வரும் என்பதற்காகத்தான் வேதாகமத்தில் இந்த சங்கீதத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்துதான், என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது, வெள்ளங்களை போல வந்தது, ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. வார்த்தையின்படியான வெள்ளங்கள் கிடையாது, பிரச்சனைகள், போராட்டங்கள், பயங்கரமான ஒரு சூழ்நிலை தாவீது. சரி, அப்பா தான் மறந்துட்டாரு, ஆண்டவர் அபிஷேகம் பண்ணார், இனிமே நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு வரும்போதுதான் என்னைக்கு அவனுக்கு அபிஷேகம் பெற்றுக்கொண்டானோ அதிலிருந்து தான் அவனுக்கு அதிகமான போராட்டங்கள் டபுள் மடங்கா வந்தது. அல்லேலூயா. சாமுவேல் பாருங்க, தாவீதை சந்திக்கிறதுக்காக அவர் வரார். தாவீதினுடைய தகப்பன் என்ன பண்ணாரு? அவருடைய ஏழு பிள்ளைகளை காண்பித்தார். ஆனா யாரை காண்பிக்கல? ஆ சாமுவேல் பாக்குறாரு. இப்ப ஒவ்வொருவரும் வரும்பொழுது நல்லா திடகாத்திரமா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் எதுல இருக்கிறாங்க? போர்ல இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க எப்படி இருக்காங்க? உயரமா இருக்கிறாங்க, திடகாத்திரமா இருக்காங்க. முத முதல் இஸ்ரவேலில் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் எப்படி இருந்தாரு? செம்ம உயரமா இருந்தாரு, நல்லா திடகாத்திரமா பராக்கிரமசாலியா இருந்தார். அதனாலதான் சவுல் என்ன பண்ணுவாரா, யாராவது நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா நல்லா சுறுசுறுப்பான ஆள் இருந்தா அவனுடைய என்ன பண்ணிப்பான், அவன் பக்கத்திலேயே சேர்த்துப்பானா, ஏய் நீ எனக்கு வந்துரு வா, உன்னை கொண்டுதான் நான் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவன் சேர்த்து வச்சுப்பானா. அல்லேலூயா.
நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கிற பிள்ளையா வாங்க, நீங்க தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கணும். நல்லா ஊரு கதையை பேசுகிறவங்க கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு இருக்க கூடாது. எத்தனை பேர் புரியுது? உன் வேலை ஸ்தலத்திலும் நீ படிக்கிற இடத்துல உன்னை கெடுக்கிற நண்பர்களோடையோ அல்லது உன்னை வேறு விதமான சூழ்நிலைகளை நடத்துவர்களோடு உனக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு பிதாவோடும் குமாரனோடும் உன்னுடைய ஐக்கியம் இருக்க வேண்டும். பரிசுத்தாவியானவரோடு உன்னுடைய ஐக்கியம் இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த தாவீதுடைய சூழ்நிலை எப்படி இருந்ததா? ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிற, நிற்க கூட என்னால முடியலப்பா, வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது, நான் உங்களை கூப்பிட்டு என்னவா மாறிட்டேன், இளைத்து போயிட்டேன். மூன்றாம் வசனத்தை சொல்ற, நான் இளைச்சு போயிட்டேன் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு. எத்தனை பேர் அப்படி கூப்பிட்டு இருக்கீங்க ஆண்டவரை? எத்தனை பேர் கூப்பிட்டு இன்னும் என் வாழ்க்கையில இத்தனை வருஷம் ஆச்சு ஆண்டவரே. ஆ? ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க ஆண்டவரை தேடி வந்தோம். ஆனால் முழுமையாய் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தது ரெண்டாயிரத்தி எட்டுல. அதுல இருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இன்னும் எங்களுடைய சிறையிருப்புகள் மாற்றப்படவில்லை. அப்படியே தான் வச்சிருப்பாரு. ஏன்னா கொஞ்சம் விடுதலை ஆயிட்டா என்ன பண்ணிடுவோம் நம்ம? ஆ பாய்ப்பா, அப்புறமா வந்து மீட் பண்ணிக்கிறேன்னு போயிடுவோம். அதனால தான் ஆண்டவர் சிலரெல்லாம் என்ன பண்ணுவார், போராட்டம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி உனக்கு நன்மையை செய்துட்டா என்ன பண்ணிடுவேன், தேவனை மறந்துடுவேன். சிலரை ஆண்டவர் விட்டுருவார். பார்த்திருக்கீங்களா? ஒரு சிலர் அற்புதங்களை பெற்றுக்கொண்டு போயிட்டே இருப்பாங்க. சிலருக்குலாம் அற்புதங்கள் பெற்றுக்கொண்டு இருந்தாலும் அடுத்தது இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு அடுத்த லைன்ல வந்து நிற்கும். அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல நான் வந்து நிக்கிறேன், இது முடிஞ்சிருச்சா, அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டியா, அடுத்த டெஸ்ட்டுக்கு நீ ரெடி ஆயிடுன்னு சொல்லி வழி நடுக உனக்கு வந்து கொண்டு இருக்கிறது என்றால் பரலோகத்துக்குரிய படி உனக்காக வைக்கப்பட்டு அதிலே நீ ஏறிக்கொண்டு இருக்கிறாய் என்பதற்கு அத்தாட்சியா இருக்கிறது. கரங்களை உயர்த்தி, கரங்களை நல்லா கரங்களை தட்டி உற்சாகமாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு. தாவீதுடைய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். நான் கூப்பிடுகிறதுனால இளைத்து போயிட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் சில இடங்கள்ல அவனை தப்பு வச்சா கூட அவனுக்கு போராட்டங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. என் தொண்டை வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு நான் காத்திருக்கிறேன், என் கண்கள் என்னவாயிடுச்சு, ஆண்டவர் செய்யலையே. இன்னைக்கு புறஜாதிகள் பார்த்தா தான் சொல்றாங்க, உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை என்ன பண்றாங்க, பேசுகிற அந்த வார்த்தையினால கேட்க முடியல. ஆண்டவர் என் எலும்பு உள்ள இருக்கிற எலும்பு உருவ குத்துகிறதா இருக்கிறது என்று சொல்லி நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்துல யாருக்கெல்லாம் ஆண்டவர் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் கொடுத்திருக்காரு? கரங்களை வைத்து காட்டுங்க. யாருக்காவது இந்த நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்தை வாசின்னு சொல்லியிருக்காரா பேசும்பொழுது? ஒருத்தருக்குமே பேசலையா? ஓ, நீங்க பெரிய பாக்கியவான் தான் நீங்க. அல்லேலூயா. ஆனா நீங்களும் தாவீதை மாதிரி என்ன பண்ணணும், உங்க ஆத்மாவோட நீங்களே பேசிக்கணும். என் ஆத்மாவே நீ கலங்காதே, தேவனை நோக்கி காத்திரு, தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லி. நாலாம் வசனத்துல பார்க்கிறோம், நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள், வீணாக எனக்கு சத்துருக்கள். உட்கார்ந்து நம்ம யோசிப்போம், இவனுக்கு நான் என்ன பண்ண, இவன் ஏன் என் குடும்பத்துக்கு மந்திரம் பண்ண, இவனுக்கு நான் என்ன செய்த, இவன் ஏன் எனக்கு விரோதமா எழும்புகிறான், இந்த வேலை ஸ்தலத்துல இவன் நல்லவன் என்று நினைச்சோமே, அவனுக்கு உதவி செய்தவன் ஏன் இவனுக்கு எனக்கு விரோதமா இப்படி எழும்புறான்? அப்ப நிமித்தம் இல்லாதபடிக்கு, முகாந்திரம் இல்லாதபடி வீணாக எனக்கு சத்த. அப்ப தாவீதுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சத்துருக்கள் இருந்தார்கள். சத்துருக்களாகி என்ன பண்ணாங்களா, என்னை அவரை சங்கரிக்கணும்னா என்ன அர்த்தம், உயிரோடே கூட இருக்கக்கூடாது என்று சொல்லிதான் தாவீதுக்கு கண்ணிகளை வைத்தார்கள். பாருங்க, ஒரு ஒரே ஒரு தாவீதுக்காக ஐயோ நம்மளால சொல்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆசாரியர்களை என்ன பண்றா, வெட்டி கொல்றான் சவுல். ரொம்ப கொடுமையான ஒரு காரியம். செய்யலாமா அப்படி? ஆசாரியர்கள்லாம் யாரு? தேவனுடைய பலிபீடத்துல நிற்கிறவர்கள், கர்த்தருடைய பணிவிடை செய்கிறவர்கள். அவங்க தாவீதுக்கு அவங்க சின்ன உதவி செய்தார்கள் என்பதற்காக என்ன பண்ணிட்டாங்க, அவங்களை வெட்டி போட்டாங்க. ஓ, நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்களும் வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்கும் என்று எப்படி இருக்கிறாங்க, பலத்திருக்கிறார்கள். ஆனா இங்க பாருங்க ஐந்தாம் வசனத்துல, தேவனே நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு. அப்போ ஆண்டவருடைய கண்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, என்னை பார்த்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலைகளுக்கு நான் தான் காரணம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இந்த கால வேளையில சொல்லுங்க, உங்களுடைய வலது கரத்தை உங்களுடைய மார்பு பக்கத்துல வச்சு சொல்லுங்க, இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன்னா நான் தான் காரணம். நான் சத்தமா சொல்லுவீங்க பாத்தீங்களா? நான் இப்படி இருக்கிறேன்னா ஆண்டவருடைய சமூகத்துல நான் தான் காரணம். என் நிமித்தம் தான் இந்த பாடு வந்தது. என்னை அழைத்தவர் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் மகிமையான தேவன். என்னை விடுவிக்க தான் அவர் விரும்புகிறார். ஆனா நான் தான் என்ன பண்ணுகிறது இல்லை, இடம் கொடுக்காதபடி ஓடிக்கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, ஐந்தாம் ஆறாம் வசனத்துல பார்க்கிறோம், ஒரு அழகான ஒரு வசனத்தை சொல்றாரு. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்ப. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி என்ன அர்த்தம் சொல்லுங்க? நான் உங்களுக்கு காத்துட்டு இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டுட்டேன்னா அதே மாதிரி உங்களுக்கு காத்திருக்குள்ள என்ன ஆயிடுவான்? எப்படி எல்லாம் ஜெபம் பண்றாரு பாருங்க ஆண்டவர், எப்படி எல்லாம் ஐஸ் வைக்கிறாரு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியுமா? இந்த மாதிரி எப்படி கேட்கிறாரு பாருங்க ஆண்டவர்கிட்ட, என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. அப்படின்னா இவ்வளவு சூழ்நிலைகள் இருந்த தாவீதுக்கே இந்த சூழ்நிலைகள் என்றால், ஏதோ கொஞ்சமா தேடுற எனக்கு எவ்வளவு வரும், அந்த தேவன் எனக்கு வேணாம்னு சொல்லி அவன் ஓடிடக்கூடாது, என்ன சமாதானத்தோடு கூட இருக்கும்படிக்கு நீர் என்ன என்ன பண்ணிடுங்க ஆண்டவரே, விடுவித்தருளும். அவ்வளவு அழகான வசனத்தை அவர் எழுதியிருக்காரு பாருங்க. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவன் உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக. அதனால என்ன பண்ணுங்க, உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன், லட்ச என் முகத்தை மூடிற்று. ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். நமக்கு சண்டை போட தெரியாதுங்க. சண்டை போட தெரியுது நமக்கு? நல்லா சண்டை போடுவீங்களா? எப்படி சண்டை போடுவோம் பாருங்க. நம்மளாம் வீட்டு எதிர்க்கே சத்துரு இருப்பான், பேசு பேசிட்டு போ, என்ன பண்றது? அவர் என்னை தேடி வந்தபடினால் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், பிளாஸ்டரி போட்டு மூடிட்டு இருக்கிறேன். இதே நான் முன்னாடி எப்படிப்பட்ட ஆளா இருந்தேன், இன்னைக்கு கர்த்தர் என்னை எப்படி மாத்தி வச்சிருக்காரு சொல்லுங்க. அததான் இங்க தாவீது சொல்றார், உமது நிமித்தம் நிந்தையை நான் என்ன பண்ணிட்டேன், சகிச்சு கொண்டேன், சகித்து கொண்டேன். அதுதான் ஒரு ஆவிக்குரிய ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய கிரியைகள். இன்னைக்கும் நீங்க ஒருத்தவங்க பேசிட்டாங்கன்னு சொல்லி நீ போய் கேட்கறேன்னா நீ இன்னும் வேகல, நீ இன்னும் வேகவே இல்லை, இன்னும் வேகணும் நீ கர்த்தருக்குள்ள.
என் சத்துரு யாருன்னு தெரிந்தும் நான் அமைதியாய் விட்டு இருக்கிறேன் என்றால் என் தேவன் எனக்காய் யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. எனக்கு முன்னிருந்த தேவ மனுஷர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். நானும் அந்த வழியிலே தான் கடந்து வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம். அதுதான் சொல்றாருங்க மோசே, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக சொல்லுங்க யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தான் யுத்தம் பண்ணுவார், நீ ஒண்ணும் செய்ய முடியாது. அடுத்து எட்டாம் வசனத்துல, என் சகோதரருக்கு நான் எப்படி இருக்கிறேன்? இதுதான் ரொம்ப கொடுமை. கூட பிறந்தவங்களுக்கு நான் வேற்று மனுஷனை போல ஆனேன். அவர்களுடைய ரத்தம் ஒரே தாயின் வயிற்றில பிறந்த நான் இன்றைக்கு, அதான் தாவீது சொல்றார், என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு நான் இன்றைக்கு அந்நியனாய் இருக்கிறேன். என் அம்மா வீடு எனக்கு அம்மா வீடா இல்ல, என் அப்பா எனக்கு அப்பாவா இல்ல, என் அம்மா எனக்கு அம்மாவா இல்ல, என் கூட பிறந்த ரத்தம் இன்னைக்கு எப்படி இருக்கு, என்னை விட்டு தூரமா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு காரியம் தெரியுமா? தாவீது அந்த சூழ்நிலைகளை கடந்து வந்தார். இன்னைக்கு எத்தனை பேர் அந்த சூழ்நிலை கடந்து வரீங்க? எப்படி உங்களுக்காக ஆண்டவர் இந்த வார்த்தை எழுதி வச்சிருப்பார் யோசனை. அப்போ உங்களை தேவன் நினைத்தருளி இருக்கிறார். உனக்கு இந்த சூழ்நிலை வரும் மகளே, அதனால நீ என்கிட்ட வந்துரு, நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை விசாரிப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன். கரங்களை தட்ட மாட்டீங்களா? நல்லா உற்சாகமாய் கரங்களை தட்டுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆளுங்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்து அப்படியே முடிச்சிங்கன்னா அப்படியே போயிட்டே இருப்பாங்க. உடம்பு நோவாம. அப்படி கிடையாது. ஒரு உலகத்தான், ஒரு கட்சிக்காரங்க பேசினா அவன் ஒண்ணுமே இருக்காது, அவன் செய்யவும் மாட்டான். ஆனா என்ன பண்ணுவாங்க ஜனங்க? கை தட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு முடிச்ச உடனே ஐநூறுரூவா கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு காசுலாம் கொடுக்க மாட்டேன், உங்க ஆத்துமா பரலோகத்துக்கு நேராக உங்க ஆத்துமாவை நான் தயார் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்ப நீங்க தேவனை எவ்வளவு மகிமைப்படுத்த வேண்டும். ஆமே. பாருங்க, அடுத்தது, உம்முடைய வீட்டை குறிக்கிற குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தை. ஆண்டவர் ஒரு இடத்துல தேவாலயத்துல என்ன பண்றாரு? புறா விற்கிறவர்களையும் காசுக்காரர்களையும் படங்களை எல்லாம் என்ன பண்ணாரு? அவரு கவிழ்த்து போட்டு அங்கே தம்முடைய வைராக்கியத்தை காண்பித்த அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பத்தாம் வசனத்துல பாருங்க, என் ஆத்துமா வாடும்படி நான் என்ன பண்றேன்? சரி, உபவாசம் பண்ணாலாவது அவர் ஏதாவது நம்ம பக்கமா திரும்புவாருன்னு பண்ணி நான் உபவாசம் பண்ண, அப்பயும் அவர் என்ன பண்ணல சொல்லுங்க? அப்போ அவர் எனக்கு எதுவுமே செய்யல. இந்த வசனம் அதான் சொல்லுகிறது, அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது. ரெட்டை என் உடுப்பாய் இருந்த இர உடுப்பாக்கினேன், அப்பொழுதும் அவர்களுக்கு நான் எப்படி இருக்கிறேன்? பழமொழியானேன். வாசலில் உட்கார்ந்தவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், மதுபானம் பண்ணுகிறவர்களுடைய பாடலானேன். குடிக்கிறவங்கள என்ன பண்ணாங்க? என்ன குறிச்சு பாட்டு பாடிட்டு இருக்கிறான். நாலு பேர் உட்கார்ந்து குடிச்சு ஏன் குடும்பத்தை குறிச்சு பேசி பாட்டு பாடிட்டு இருக்கான். எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. அவர்களுக்கு நான் பாடலாய் மாறினேன். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில ஒருவேளை உனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்குமானால் நீ மனந்து மனம் சோர்ந்து போகும். இந்த வாரம் முழுதும் இந்த அதிகாரத்தை யாரெல்லாம் வாசிச்சீங்க? போன வாரம் யாரெல்லாம் வாசிங்க? கை தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். உண்மையா சொல்லணும். அறுபத்தி ஒன்பது எட்டாம் வச அதிகாரத்தை போன வாரத்துல நான் திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் வாசிச்சேன்னு சொன்னவங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த வாரம் நீங்க எந்த அதிகாரத்தை வாசிக்கணும்? அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம். இது எனக்காக தேவன் கொடுக்கப்பட்ட காரியம். பாருங்க, பதினைந்தாம் வசனத்துல சொல்றார், ஜலப்பிரவாகம் என்மேல் புரளாமலும் ஆழம் என்னை விழுங்காமலும் பாதாளம் என்மேல் தன் வாயை அடைத்துக் கொள்ளாமலும் இருப்பதாக கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேட்டருளும். உம்முடைய தயை நலமாய் இருக்கிறது, உமது உருக்கமான இரக்கங்களின்படி எனக்கு என்ன பண்ணுங்க, கடாட்சி தருளும். பதினேழாம் வசனத்துல கடைசி பகுதியில கேட்கிறார், எனக்கு தீவிரமாய் செவி கொடுங்க. எவ்வளவு நாளைக்கு நீங்க அமைதியா இருப்பீங்க ஆண்டவரே கேட்கிறாரு பாருங்க. உங்களால அப்படி ஜெபிக்க முடியுமா? அதனால இந்த அதிகாரத்தை வாசி அவர்கிட்ட பிளேம் பண்ணிடுங்க, முழங்கால் போடுங்க, இந்த வசனத்தை நல்லா கண்ணீரோட வாசி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. அடுத்த வாரம் நீங்க சாட்சியா வருவீங்க. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த அதிகாரத்தை கண்ணீரோடு உட்கார்ந்து இந்த ஒவ்வொரு வசனமும் எனக்காக எழுதப்பட்டிருக்கு. அன்றைக்கு தாவீது என்னுடைய சூழ்நிலைகள் இருந்தார்கள் நீ கண்ணீரோடு கூட முழங்காலிலே நின்று இந்த சங்கீதத்தை வாசி அடுத்த வாரம் வந்து சாட்சியோடு கூட இரு. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் செபிப்போம். ஹல்லேலூயா. முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லப்படு, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். புறக்கணிக்கிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, ஆமாண்டவரே, அந்த தாவீது அருளின கிருபையை நிச்சயமா எங்களுக்கு நீ அருளுவீர். இந்த காலவெளியில வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேச இருக்கிறீங்க. இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம் ஐயா. உங்க கிருபைதான் இன்னைக்கு நாங்கள் அழிந்து போகாதபடி இருக்கிறோம். எத்தனையோ சக்கந்தமான வார்த்தை, நிந்தை, போராட்டம் எங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழி நடத்தி எங்களை ஆண்டவரே நீ தொடர்ந்து நீங்க பெரிய காரியங்களை செய்து வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.